வணக்கம். மகர ராசி ஆவணி மாத ராசி பலன்கள். மகர ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கும்போது எதிர்பாராத அதிர்ஷ்டங்களால் மனம் சந்தோஷம் அடையும் அளவிற்கு தான் நற்பலன்களாகவே இருக்கப் போகிறது, கிரகங்கள் கொடுக்க போகிறது. மகர ராசிக்காரர்கள் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் எட்டாம் ராசியில் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் தவிர்க்க வேண்டியவை, செய்யக்கூடாதவை என்கின்ற சில விஷயங்கள் இருக்கும். புதிதாக தொழில் தொடங்குவது நல்லதல்ல. யாரிடமாவது கடன் கொடுப்பது அல்லது பெறுவது முற்றிலும் தவிர்க்க வேண்டும். திடீரென்று ஊர் பிரயாணம் உங்களுக்கு செல்லக்கூடிய நிலையில் இருந்தால் தவிர்ப்பது உத்தமம். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. இதை தடுத்தால் பொறுமையாக இருந்தால் இரண்டே கால் நாட்கள் முடிந்ததற்கு பிறகு உங்களுடைய இயல்பான வேலையை செய்தால் பாதகங்கள் குறைந்து சாதக பலன்களை பெறலாம். சரி, இம்மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களை அறிந்து கொள்ளலாம். ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினோரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது மகர ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை பகல் பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு கன்னி ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாம்.
மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் ராசி என்று சொல்லக்கூடிய கும்ப ராசியில் சனி பகவான் வக்ரம் பெற்று இருப்பது பாதகமல்ல, சாதகமும் அல்ல. ஆனால் சனி பகவான் வக்ரம் பெறும்போது குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த குழப்பமும் செய்யும் தொழிலில் ஏற்பட்டிருந்த பின்னடைவும் வருமான குறைவும் பல வகையான நெருக்கடியான சூழ்நிலையிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியாகவே இருக்கும். சனி பகவான் வக்கரம் பெற்று இருக்கக்கூடிய சில மாதங்கள் உங்களுக்கு நற்பலன்களாகவே இருக்கும். மூன்றாம் ராசி மீன ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருப்பது உங்களுடைய முயற்சிகளுக்கு பல வகையான நற்பலன்களை கொடுக்கின்ற ஸ்தானத்தில்தான் ராகு பகவானும் இருக்கிறார். செவ்வாய் குரு இணைந்து ஐந்தாம் ராசியில் சஞ்சாரம் செய்வது பூர்வ புண்ணிய பலத்தால் உங்களுக்கு தனவரவு, செய்கிற தொழில் இருந்த தடைகள் விலகி நற்பலன்கள் அதிகரித்தல், குடும்பத்திற்கு தேவையான அனைத்து வகையான பொருட்கள், குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து நல்ல பெயர் எடுக்கலாம். இதனால் வரையில் தடைப்பட்டு இருந்த அனைத்து வகையான சுப நிகழ்ச்சிகளும் ஒன்றின் பின் ஒன்றாக மெல்லமாகத்தான் நடக்கும். வேகமாக நடக்கணும்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் கொஞ்ச காலம் பொறுமையாக இருங்க. சென்ற ஆண்டுகளை விட இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா மகர ராசிக்காரங்களுக்கு ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கிற அளவுக்கும் வருமான பெருக்கமும் குடும்பத்தில் நோய் நொடியெல்லாம் கட்டுக்குள் இருக்கும், மன நிம்மதி என்பது சற்று அதிகமாகவே இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் ஏழாம் ராசியில் அமர்ந்திருப்பது உங்களுடைய பேச்சாற்றல், உங்களுடைய உறவுகளால், உங்களுடைய சொந்த பந்தங்களால் நற்பலன்கள் கட்டாயம் உண்டு. இறை வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு செய்து சந்தோஷம் அடையலாம். சூரிய பகவானை பொறுத்தவரையில் எட்டாம் ராசியில் அமர்ந்து சுக்கிரனுடன் இணைந்து இருப்பதினால் உங்களுக்கு இந்த மாதத்தில் உடலில் உஷ்ண பாதிப்புகள் வரலாம். வண்டி வாகனங்களில் சற்று மெல்லமாக போக வேண்டும். எதையும் அவசரமாக முடிவெடுக்கக்கூடாது. எட்டாம் ராசியில் சிம்ம ராசியில் வந்து சூரிய பகவான் ஆட்சி பெற்று அமருவது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. உங்களுக்கு இந்த மாதத்தில் உஷ்ண பாதிப்பும் உடலில் சின்ன பிரச்சனை இருந்தால் மருத்துவர் அணுகினால் போதுமானது. அடுத்ததாக கேது பகவான் ஒன்பதாம் ராசி கன்னி ராசியில் அமர்ந்திருப்பதினால் ஒன்பதில் எந்த கிரகங்கள் அமர்ந்தாலும் பாதகம் இருக்காது. அதே போன்று சாதக பலன்கள் என்பது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த பலனாகப்பட்டது மாதந்தோறும் கிரகங்கள் எந்தெந்த ராசிகளில் அமர்ந்திருக்கிறதோ அதை வைத்து சொல்ல வேண்டியது. இதில் சாதகமான பலன்கள் அதிகமாகவும் இருக்கும், ஒரு சிலருக்கு பாதக பலன்கள் குறைந்தும் காணப்படும், அல்லது இன்னும் கூட உங்களுக்கு கஷ்ட நஷ்டமும் இருக்கலாம். இதுக்கு காரணம் இப்போ சொல்லப்பட்ட பலன்கள் அல்ல, உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய தசாதான் உங்களுக்கு பாதகமாக இருந்துவிட்டால் எந்த பலன்களாக இருந்தாலும் பெரிதளவு வெற்றியை கொடுக்காது. இதே தசா நல்ல நிலையில் இருந்துவிட்டால் சொல்லக்கூடிய பலன்களை விட அதிகப்படியான நற்பலன்கள் கிடைக்கும், நற்பலன்கள் கிடைத்து கொண்டே இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.